சாம்பியன்ஸ் டிராபி 2025 தொடருக்கான இந்திய உத்தேச அணி குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி 2025 தொடர் பாகிஸ்தானில்தான் நடைபெறும் என முன்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக அங்கு செல்ல ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய ஆறு நாடுகள் ஒப்புதல் தெரிவித்த நிலையில் இந்தியா மட்டும் இன்னமும் ஒப்புதல் தெரிவிக்கவில்லை. எக்காரணம் கொண்டும் இந்திய வீரர்களை பாகிஸ்தானுக்கு அனுப்ப முடியாது என பிசிசிஐ திட்டவட்டமாக இருக்கிறது. இதனால் வேறு வழியில்லாமல் இந்தியா பங்கேற்கும் ஆட்டங்களை மட்டும் துபாயில் நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் முடிவு செய்துள்ளது. மேலும் இனி அடுத்த 3 ஆண்டுகளுக்கு இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்கும் ஐசிசி போட்டிகளை துபாயில்தான் நடத்த வேண்டும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை வைத்த நிலையில் ஐசிசி மற்றும் பிசிசிஐ இதனை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி 2024 தொடரானது பிப்ரவரி 19ஆம் தேதி துவங்கி மார்ச் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. போட்டிகள் கராச்சி, லாகூர், ராவல்பிண்டி ஆகிய நகரங்களில் நடைபெறும். இந்தியா பங்கேற்கும் ஆட்டங்கள் மட்டும் துபாய்க்கு மாற்றப்படும். இந்திய அணியில் யாருக்கு இடம்? ஒருநாள் உலகக்கோப்பை 2023 தொடரில் இடம்பெற்ற வீரர்கள் பட்டியலில் சில மாற்றங்களை மட்டும் செய்து சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது. குறிப்பாக KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் போன்றவர்களை நீக்கிவிட்டு இளம் வீரர்கள் யாஷஸ்வி ஜெய்ஷ்வால், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா போன்றவர்களை சேர்க்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சுழற்பந்து வீச்சாளர்கள் இடங்களுக்கு அக்சர் படேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் போன்றவர்கள் இருக்க வாய்ப்புள்ளது. வேகப்பந்து வீச்சாளர்கள் இடங்களில் ஜஸ்பரித் பும்ரா, முகமது ஷமி, முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா போன்றவர்கள் இடம்பெற அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்திய உத்தேச அணி: ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியா, யாஷஸ்வி ஜெய்ஷ்வால், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, அக்சர் படேல், குல்தீப் யாதவ், washingtonsundar, Jasprit Bumrah, Mohammed Shami, Harshit Rana, Mohammed Siraj. Champions trophy 2025 தொடருக்கு முன் இந்திய அணி ஒரேயொரு ஒருநாள் தொடரில்தான் விளையாட உள்ளது. பிப்ரவரி துவக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் மட்டுமே இந்தியா விளையாடும் என்பது குறிப்பிடத்தக்கது.